இந்திய நாட்டில் பாரத மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு உயிர் உடைமை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டியது பாரத பிரதமரின் கடமை. அப்படியாக அவர் சொன்னால் கேட்டு விடுவாரா? நம்மை கண்டு பயந்து பின்வாங்கியது பாகிஸ்தான். அதுதான் உண்மையான நிதர்சனம். இது முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு கூற்று. யாருது? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்தியா என்பது விவசாயிகளுடைய முதுகெலும்பு. கிராமங்களில் வாழ்வது இந்தியான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விவசாயிகளுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் கிராமங்களில் வாழ்வது இந்தியா. சரி, கிராமப்புறத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு? எல்லாருக்கும் அனைத்து வீடுகளும் குடிநீர், ஜல்ஜீவன் திட்டம். இந்த ஜல்ஜீவன் திட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க 2019 தொடங்கின இந்த திட்டமானது பாஜக மத்திய அரசுக்கு சிறுபான்மையருக்கு எதிரான அரசு. இது ஒரு ஸ்லோகன். இதுதான் ட்ரம்ப் கார்டு. அதான் அட்டை. யாருக்கு? திமுக அரசுக்கு ஆட்சியை பிடிக்கிறது. கரெக்டா? சிறுபான்மையினுடைய பெண்கள் ட்ரிபிள் தலாக் என்ற ஒரு சட்டத்தின் கீழே மாட்டிக்கிட்டு எப்போ பாரு அவங்களுக்கு இஸ்லாமியருக்கான சிறப்பு சட்டம் அது. அதை பயன்படுத்தி ஒரு பெண்ணை பார்த்து 3 தடவை ஒரு ஆண்மகன் அதை கணவர் தலாக் தலாக் என்று சொன்னால் அவருடைய திருமண வாழ்க்கை முடிந்து. இந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு பல திட்டங்கள், கைவினை பண்ண போகிற பாரம்பரிய பொருட்கள் பண்ணுறது, கைவினைகளை கொண்டு படித்து கொண்டு சம்பாதிக்கிற திட்டம் இருக்குது. அதில் வந்து இப்போ இளைஞர்கள் 14 வயசுலேயே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் நான் பங்கேற்கிறத முக்கியமாகவும் ரொம்ப சந்தோஷமும் நினைக்கிறேன். ஏன்னா நாளை நமது மாண்புமிகு பாரத பிரதமரின் 75வது பிறந்த நாள். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த பாரதமானது உன்னத நிலையை இன்றளவுக்கு அடைந்திருக்கு. அதாவது வேர்ல்டு 4th பொசிஷனில் வந்திருக்கு. 4வது இடத்துக்கு. ஜெர்மன் இன்னும் கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னாக்கா 3வது பொருளாதார நிலையில் இருக்கிற நாடாக மாறிவிடுங்கிறது கருத்து. அகண்ட பாரதம், விசிஸ் பாரத் அப்படிங்கிறத 2047 இந்தியா எப்படி இருக்கும், ஒரு சூப்பர் பவராக இருக்கும், உன்னத நிலையை அடைஞ்சிடும், நம்பர் 1ல வந்துடும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சு கொண்டு இருக்கிற நம்ம மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் திறன் சக்தியையும் அளிக்குமாறு எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த பதிவை தொடங்குறோம். முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது, பாரத பிரதமர் தன்னுடைய முதல் தகவல் அறிக்கை, அதாவது முதல் தேர்தல் அறிக்கையில் 2014 என்ன சொன்னார், என்ன செஞ்சார், அடுத்த டேர்ம் அது செகண்ட் ரவுண்டில் என்ன செஞ்சார், மூணாவது இப்போ போயிட்டுருக்கு, 3 டேர்மாக பிரிக்கிறோம். அவர் குறிப்பிட்டது எடுத்தோடனே 2014 தேச நலனை காக்கும் மக்களாகிய இராணுவத்தில் பணிபுரிகிற மக்களுக்கு ஒரு உறுதிமொழியை எடுத்தார். 1 ரேங்க் 1 பென்ஷன். ஏன் இதை முதல்ல சொல்கிறேன்னாக்க, ஒரு இராணுவ உதவியாக இதை பகிர்ந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அது அனைவருக்கும் சமமான ஒரு ஓய்வூதியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இதை வந்து ரொம்ப நாளாக வந்து இராணுவத்தில் இருக்கிறவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. அது காங்கிரஸ் அரசு கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை ஏப்ரல் மாதம் பதவியேற்ற பிறகு கூறினபடி முதல்ல இதை வந்து ஆகஸ்ட் மாதமே கொண்டு வந்தார். அதில் வந்து பெருமளவில் மாநில மத்திய அரசுக்கு பெருமளவில் நிதி சுமை இருந்தாலும் தேசத்தை காக்கும் மக்களுக்கு, அந்த குடும்பத்தாருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று முதல்ல அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயலாக்கத்தை கொண்டு வந்துட்டார். அதுவும் தவிர அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த குளிர்காலம் வெய்ய காலத்துலலாம் நல்ல ஒரு உடை, உணவு அந்த தக்க தருணத்தில் போகிற மாதிரி செஞ்சதும், அதையும் தாண்டி இந்த மூணாவது பிரிவு இருக்கும்போது உயர்ரகந்த வான்வழி தாக்குதல் செய்யக்கூடிய ஊர்திகளை எல்லாம் விமானங்களெல்லாம் விலைக்கு வாங்கி நம்மளே சுயசார்பில் தயாரித்து ஆகாஷ்யாங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சிந்தூர் அந்த ஆப்ரேஷன் போது அந்த பெஹல்காமில் அந்த பெண்களுடைய திலகத்தை அழித்த கயவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்று தமிழகம் இது என்ன சொல்றது, தமிழகம் வந்து கொச்சைப்படுத்தி பேசினாலும் மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில் இயங்கும் மத்திய அரசானது உடனடியாக தன்னுடைய பணிகளை தொடர்ந்து தன்னுடைய தாக்குதல் தான் தனியாக இருந்தாலும் இந்து நாடுங்கிற ஒரு முத்திரையை வெளிநாடுகள் பறைசாற்றினாலும் விடாப்படியாக அவர்களுக்கு பல பேர் உதவி செய்வதற்கு தயாராக இருந்தாலும் எதிர்கொண்டு நடத்தி காட்டி அவர்களுக்கு தக்க பாடம் அந்த கயவர்களுக்கு, அதாவது தீவிரவாதிகளுக்கு, அதாவது மதத்தை கேட்டு அந்த கணவன்மார்களை கொலை செய்த அந்த தீவிரவாதம் இயக்கிய அந்த நாட்டிற்கு பதிலடி கொடுத்து நமது பாரதத்தின் மேன்மையை உலகம் முழுவதும் சாத்தினார்ங்கிறது முக்கியமாக பதிவு செய்கிறோம். அது latest development for him, hats off. Because ஒரு இராணுவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இதை பதிவு செய்கிறேன். அடுத்தது பாருங்க, அதோடு நிறுத்தாமல் இப்போ அதுக்கு ஒரு முற்று, அதாவது என்ன சொல்கிறது, அதனுடைய வெற்றியை வந்து தான் தான் எடுத்துக்கொள்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் போரை நிறுத்த சொன்னேன்னு. ஒரு நாடு போரை நிறுத்து என்று சொல்லி பயமுறுத்தினால் மற்றொரு நாடு கேட்டு விடுமா? அப்படி கேட்டானாக்க அங்கே இருக்கிற மக்களுடைய உயிரினுடைய பாதுகாப்பு எங்கே இருக்கிறது? அதை ட்ரம்ப் வந்து கொடுப்பாரா? அவருடைய அமெரிக்க நாட்டில் இருக்கிற பிரஜைகளுடைய உயிரை பாதுகாப்பு அவருடைய கடமை என்றால், இந்திய நாட்டில் பாரத மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு உயிர் உடைமை அனைத்தையும் பாதுகாக்க வேண்டியது பாரத பிரதமரின் கடமை. அப்படியாக அவர் சொன்னால் கேட்டு விடுவாரா? நம்மை கண்டு பயந்து பின்வாங்கியது பாகிஸ்தான். அதுதான் உண்மையான நிதர்சனம். இது முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு கூற்று. யாருது? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இது இவ்வளவு பேசுகிற ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் தான் இந்தியாவில் பாரதத்தில் 140 கோடி மக்கள் இருக்காங்க. அவர்களை வைத்து வியாபாரம் செய்து கொழிக்க பார்க்கும் அமெரிக்கா இன்று என்ன கூறியது, 51% அவங்களுடைய விவசாய பொருட்களை வாங்க வேண்டும், இல்லாவிடில் 51% உங்கள் மீது வியாபாரத்தில் வந்து வரி விதிப்போம் சொல்லி கெடுபிடி கொடுக்குது. ஆனாலும் பாரத பிரதமர் என்ன கூறினார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், என் உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் உயிரை நீங்கள் சிதைத்தாலும் என்னுடைய விவசாயிகளை, பாரதத்தில் இருக்கும் விவசாயிகளை விட்டே கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்து இன்று ஒரு ஆசிய கண்டத்தில் இவர்களுடைய தாக்குதல் ஆதிக்கம் செலுத்த விடாதபடி கூட்டமைப்பாக சைனா சென்று நமக்கு விரோதியாக இருந்தாலும் அவர்களை விரோதிகளையும் நண்பர்களாக பார்க்கும் தன்மை கொண்டவர் மாண்புமிகு பாரத பிரதமர். யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டார். விரோதியாக இருந்தாலும் பேசுவார், எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்வார். சிறுபான்மையர் சமூகத்தை சேர்ந்தவர்களோடு பண்டிகை நாட்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்வார். அந்த மாதிரி பூர்ண ஒரு எண்ணத்தை கொண்டவர் மாண்புமிகு பாரத பிரதமர். அப்படிப்பட்ட நிலையில் இன்று அந்த சீனாவிற்கு சென்று அந்த பீஜிங் அவர்கள் வந்து சீனா வந்து எந்த அளவுக்கு தாக்குதல் செய்தாலும் அவரை நண்பர்களாக கொண்டு அவர்களுடன் ஒரு உரையாடி ரஷ்ய பிரதமரை வரவழைத்து அதிபரை வரவழைத்து அவரோடு உரையாடி தக்க பதிலடி கொடுத்ததனுடைய விளைவு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சரணாகதி அடைந்தார் இந்தியாவிடம். அதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அளவுக்கு ஆற்றுமை படைத்தவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். என்னடா இந்த மேடம் வந்து ஒரே புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்களே, இருக்கிற உண்மையை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எதுவும் கற்பனை வைத்து சொல்ல, these are the facts, இதுதான் உண்மைகள், உண்மைத்தன்மை தான் நாங்கள் சொல்கிறோம். பெண்கள், சிறுபான்மையர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் இருந்து காலத்தில் சிறுபான்மையர் வளர்ச்சி திட்டங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்புகளுக்கு உரிய கொன்கூடு அப்படியே கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்து ஒரு அதை செயலாக்குவதில் மிக திறமையானவர் மாண்புமிகு பாரத பிரதமர். இது எப்படி சொல்றீங்கன்னா, ஒரு கட்டமைப்பு ஒரு நாட்டில் சிறப்பாக இருந்தால்தான் வியாபாரம் பெருகும், பொருளாதாரம் பெருகும், மக்களுடைய வாழ்வாதாரம் பெருகும். இந்த மூணுத்துக்கும் அடிப்படை கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பில் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு? முதல்ல நம்ம ரயில்வே துறையை எடுத்துப்போம். இந்த ரயில்வே துறையில் பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு 2500 ஹைவேல இருக்கிற இதுல எல்லாம் 2100 கிலோமீட்டருக்கு மேலே இன்னைக்கு அமலாக்கப்பட்டிருக்கிறது, செயலாக்கப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து எந்த காரிடாருக்கும் தொடர்பு இருக்குது, ஈஸியாக போகலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களில் ரயில் என்பதை பார்க்காத மக்கள் அவங்க. இன்னைக்கு அங்கே ரயில்வே புகைவண்டி நிலையம் திறக்கப்பட்டு ரயில் பாதையானது அமைக்கப்பட்டு இங்கு ரயில் வந்து புகைவண்டி செல்கிறது. இது சாதனையா இல்லையா? இவ்வளவு நாட்கள் சுதந்திரம் அடைந்து குடியரசு அடைந்து இத்தனை நாட்கள் வரை இதை பற்றி சிந்திக்காத காங்கிரஸ் மற்ற கட்சிகள் அதற்கு ஒரு கண்கொத்தி பாம்பாக இருந்து அங்கு கட்டமைப்பு மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு சாதித்து காட்டியவர் மாண்புமிகு பாரத பிரதமர். இன்னைக்கு மணிப்பூர் பக்கம் போகல, அந்த செவன் சிஸ்டர்ஸ் வாங்க, அந்த வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு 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 மாதிரி தள்ளி வச்சிருந்த மாநிலங்களை பார்த்து, அதாவது மற்ற மாநிலங்கள்லேருந்து அந்த போதை கலாச்சாரம் இதையெல்லாம் ஊடுருவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த காங்கிரஸ் அரசுக்கு பதிலடி கொடுக்குமாக இன்று பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு முன்னிலையில் இருக்கிறது. அதாவது கல்வி விகிதாச்சாரம், தொழில் விகிதாச்சாரம், கட்டமைப்பு அனைத்தையும் கொண்டு போய் சேர்த்த பிறகும் அங்கு ஒரு மாய பிம்பியை உருவாக்கி அது இரு பிரிவினருக்கு இருக்கிற ஒரு சாதி கலவரத்தை ஒரு பெரிய அளவில் மேக்னிஃபிகேஷன், அதுவும் வந்து ஒரு உயர்நீதிமன்ற ஆணையின் ஆலோசனை பிரிவுதான் அந்த அந்த கலவரம் வெடிச்சது. இதற்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் மத்திய அரசுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவருடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அதுக்கு வான்வெளியில் நம்ம தமிழகத்தை மேலே தூக்கி பிடிப்பதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்தியா என்பது விவசாயிகளுடைய முதுகெலும்பு. கிராமங்களில் வாழ்வது இந்தியான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விவசாயிகளுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் இன்னைக்கு தமிழகத்துக்கு ஒண்ணுமே செய்யலை, பாராமுகம் சொல்றீங்க. இது முற்றிலும் பொய். இப்பொழுது கூட திரு விஜய் அவர்கள் தன்னுடைய 3 தொகுதி பிரச்சாரத்தில் பாசிச பாஜக அரசே என்ன செஞ்சதுன்னு கேட்டாங்க. பாசிச பாஜக அரசே என்ன செஞ்சது குரல் கொடுத்த விஜய் அவர்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டு வரேன், அது மறுப்பாரம் கேட்போம். ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம விவசாயிகளை பற்றி பார்ப்போம். விவசாயிகளுக்கான திட்டங்கள் என்ன? விவசாயிகளுக்கான திட்டங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது 6000 நிதி கொடுக்குற உதவி திட்டம். அதாவது என்ன, சம்மான் நிதி யோஜனா அப்படின்னு ஹிந்தியில் வேணாம், நம்ம தமிழ்லேயே பேசுவோம். பிரதமரின் விவசாயிகளுக்கான உதவி 6000 ரூபாய் நிதி திட்டம் 2000 2000ஆக அவரது நேரடி வங்கி கணக்கில் சென்று செல்கிறது. இதுதான் ஜன்தன் அக்கௌண்ட். அதாவது ஜீரோ பேலன்ஸில் குறைஞ்ச நிதி வைப்பு தொகை இல்லாமல் ஒரு நிதி வங்கி கணக்கு ஆரம்பிக்கக்கூடிய வசதியை கொடுத்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர். அந்த திட்டத்தின் கீழ் தான் ஒரு விவசாயி இருக்காரு, பேங்க் அக்கௌண்ட்டே கிடையாது. ஓ 500 ரூபா மினிமம் பேலன்ஸ் இருந்தாலும் எனக்கு 500 ரூபா கஷ்டமாச்சே அப்படின்னு நினைக்கிற ஒரு விவசாயிக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் 6000 ரூபா ஒவ்வொரு வருஷமும் 2000 2000 3 பாகம் பிரித்து போடப்படுது. இதனுடைய பலனை இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க எல்லா விவசாயிகளுக்கும் வரி செலுத்துவரோ செலுத்தாதவரோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த உண்டு. அதுலேயே சில பேர் வந்து நாங்கள் விவசாயிங்க அமைச்சர்களாக இருக்கோங்க, எங்களுக்கு உண்டா கேட்குறாங்க. அவங்களுக்கு கூட விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? திமுக பேசுமா, விஜய் பேசுவாரா? அடுத்தது என்ன பண்ண, குறைந்தபட்ச ஆதார விலை அதை நிர்ணயம் செய்யறது எப்படிங்கிறதுக்கு மக்களுக்கு புரிதலை உண்டாக்குறதுக்கும் கோதுமைக்கு ஒவ்வொரு வருஷமும் எப்படி மாற்றி அமைக்கப்படுங்கிறத கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பஞ்சாப் விவசாயிகளுக்கு பதிலடி கொடுக்குமாங்க சமீப காலத்தில் நிறுத்தியிருக்காங்க. ஆனால் நான் ஒரு கள ஆய்வு போன போது அங்கே இருக்கிற பெண்கள் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு வியாபாரம் செய்வதை இந்த புரோக்கர்கள் இருக்கிற காங்கிரஸும் திமுகவும் தடுக்கிறது ஏன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியை கூட உங்கள்கிட்ட முன் வைக்கிறது நான் தயாராக இருக்கிறேன். ஸோ மக்கள் விரும்புகிறார்கள், அரசியலை ஆக்கி அதை தடுப்பவர்கள் நான் குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் என்பதை முக்கியமாக உங்கள்கிட்ட கொண்டு செல்கிறோம். அடுத்தது பாருங்க, மண்வளம், வேளாண் உள்கட்டமைப்பு. இந்த உள்கட்டமைப்பில் விவசாய சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சுய உதவி குழுக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க, இது அறுவடைக்கு பின்னாடியும் முன்னாடியும் எப்படி கட்டமைப்பு அது பயிர்களை எப்படி வந்து சேமிப்பது, மழை காலத்துலேயும் சரி, குளிர்பாதன சேமிப்புக்கு எப்படி உண்டாக்குறது, அறுவடைக்கு முன்னாடியும் பின்னாடியும் அது எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறத பதப்படுத்துறது, இதுக்கெல்லாமான சம்பந்தத்தை நம்ம இந்த திட்டமானது வேளாண் உட்கட்டமைப்பு நிதி திட்டம்ங்கிறது செயலாக்குகிறது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 10 ஆண்டுகளுக்கு 1 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. 10 ஆண்டுகள் 2014லேருந்து 2020 ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுலேருந்து 10 ஆண்டுகள், இன்னும் 10 ஆண்டுகளுக்கு இந்த வசதியானது செய்யப்பட்டிருக்கு. இதை மக்கள் எப்படி போனாங்கனாக்க, agrilinoinfra.dac.govn அப்படிங்கிற இதில் போய் நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா இதே தான் ஆதார் அட்டை, உங்களுடைய விவசாயிங்கிறதுக்கான ஆதாரம், இதை பதிவு செய்தீங்கனாக்கா இது கட்டாயம் கிடைக்கும். இதுதான் விளைபொருட்களை ஏற்றுமதி திட்டம். இப்படியாக கூறிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் விவசாயிகளுக்கு. அது வேம்பு கலந்து யூரியா திட்டம். அப்புறம் விவசாயிகளுக்கு விளைபொருள் வாகன வசதி திட்டம். சரி, விளைச்சாச்சு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி எடுத்துகிட்டு போவீங்க, அதுக்கான திட்டங்களும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்க ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்க கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கிசான் நரத்துங்கிற .in போட்டிங்கனாக்க ஊர்தி வாங்கலாம். டிராக்டர், அதுக்கான எடுத்துன்னு போகிற டாட்டோ, அதெல்லாம் வாங்குறதுக்கான வசதிகள் இருக்குது. இது வந்து ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அதாவது பாரத மொழியில் 8 மொழியிலும் பதில் சொல்லும். அந்த டோல் ஃப்ரீ நம்பரை போட்டிங்கனாக்க அதில் பதிவு உங்களுக்கு OTP போட்டு கடவு எண் போட்டு அந்த நம்பரை பதிவு பண்ணிக்கிட்டே உங்கள் நம்பரை பதிவு பண்ணிட்டாங்கனாக்கா இந்த ஆப்பில் போய் உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் அங்கே அந்த விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேரும். இது முக்கியமாக டெல்டா பகுதியில் வசிக்கிற மக்களுக்கு இது பதிவு செய்கிறோம். அப்புறம் சக்தி மைய திட்டம், இது தொழில் முனைவோருக்கான திட்டம். பெண்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், அதாவது தொழில் செய்கிற இடத்துல என்னென்ன பாலியலுக்கு உள்ளாராங்களா, இல்லை நைட் டியூட்டி போடுறாங்களா, இதெல்லாம் கண்காணிக்கிறதான திட்டங்கள் இது. இது எல்லா மாநிலங்களிலும் பண்ணுங்க. ஹெவியாக இந்த தமிழ்நாட்டிலேயே 2021லேருந்து 2020 வரைக்கும் 11,67,000 11.6 லட்சத்து 67 லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் செக் பண்ணணுன்னாக்கா wct.nic.in போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்படியாக அதே மாதிரி பிரசவ அறையை மேம்பாட்டு திட்டம், இந்த மாதிரி அந்த பெண்களுக்கான முத்ரா லோன் திட்டம், சுயமகளிர் குழு, சுயமகளிர் குழுவில் 12 லட்சமாக போன பட்ஜெட்டில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் ஒரு குழுவாக அமைத்து ஒரு குழு தலைவி, ஒரு காரியதரிசி, 10 மெம்பர்கள், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தொழில் ப்ராஜெக்டை கொண்டு போய் அந்த அரசுமயமாக்கப்பட்ட வண்டிகளில் கொடுத்தீங்கன்னா, இல்லை கூட்டுறவு வங்கிகளில் கொடுத்தாங்கன்னா அந்த பணம் உங்களை வந்து சேர்ந்து நீங்கள் தொழில் செய்வதற்கு தொழில் முனைவர்களாக மாறுவதற்கான திட்டம். இதுலேயும் ஓபிசிக்கு 10%, SC ST சேர்ந்த பெண்களுக்கு 30% மானியமும் அளிக்கப்படுகிறது. இப்போ பெண்களை பற்றி ஒரு சில குறிப்பிட்ட திட்டங்கள்லாம் சொன்னோம், ஏன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், நமக்கு கால அளவுங்கிறது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கிராமப்புறம். இதுதான் சொன்னேன், கிராமங்களில் வாழ்வது இந்தியா. சரி, கிராமப்புறத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு? எல்லாருக்கும் அனைத்து வீடுகளும் குடிநீர், ஜல்ஜீவன் திட்டம். இந்த ஜல்ஜீவன் திட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க 2019 தொடங்கின இந்த திட்டமானது இன்னிய வரைக்கும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதை முக்கியமாக கவனம் செலுத்துது மத்திய அரசு. இல்லைன்னா ஆர்சானிக், புளூரைடு போன்ற வேதிப்பொருட்களாக கலக்காமல் பாதுகாப்பு குடிநீரை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மத்திய அரசோட கடமைன்னு சொல்லி செயலாக்குறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நீ தமிழ்நாடு வந்து இது எப்படி செயல்படுத்துது பார்த்தீங்கன்னாக்க, ஒரு இடத்துல ஒரு பம்பை வச்சுட்டு ஒன்றுமே இல்லாமல் போட்டு ஏமாற்றினாங்க. அதை கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு சமூக ஆர்வலரை அதை என்ன பண்ணாங்க மக்களே தெரியும். அதனால் ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் கொண்டு செல்வதை, சுத்த குடிநீர் செல்வதை உறுதியாக்கிறது நமது மாண்புமிகு பாரத பிரதமரின் அனைத்து வீடுகளுக்கான குடிநீர் திட்டம் கிராமப்புறங்களில். அப்புறம் கிராமப்புறங்களில் உஜாலா ஸ்கீம், ஒளியூட்டும் திட்டம். நீங்கள் இந்த திட்டம் இது அனைத்து மக்களுக்கும் பொதுவானது. இந்த எல்இடி பம்பு வந்து ரூபாய் 70லேருந்து 10 ரூபாய்க்கு வாங்கலாம் இந்த திட்டத்திங்க. இது எவ்வளோ பெரிய சாதனை. அதோட சூரிய ஒளி தகடுகளும் பதிக்கப்படுகிறது. இதனால் உங்களது மின்சார யூனிட்டுங்கிறது குறைக்கப்படுகிறது. இதில் இப்போ பலனடைஞ்சது 71.91 கோடி யூனிட் மின்சாரம் மிச்சப்படுத்தப்படுகிறதுங்கிறத பதிவு செய்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 பல்பு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதை நீங்கள் உஜாலா கவர்மெண்ட் .inங்கிற ஸ்கீமில் பதிவு பண்ணிங்கனாக்கா கிடைக்கும். இது பெருமளவில் பயனடைந்தோர் இருக்காங்க. இது வந்து கிராமப்புறங்களில் மிக சிறப்பாக செயல்படுகிறதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இது வந்து உஜாலா திட்டம். அதுவே உஜ்வலா திட்டம்ங்கிறது கேஸ் சிலிண்டர். இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, இன்றைக்கி ஜிஎஸ்டியில் வரி குறைப்பு செஞ்சுருக்கீங்களே, எங்களுக்கு பெட்ரோல் விலை குறையல, கேஸ் விலை குறையல அப்படிங்கிற ஒரு கூக்குரல் வந்து நம்ம காதில் விழுது. அவங்கள்ட்ட கொண்டு போய் சொல்கிறோம். எப்படின்னாக்க, இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது பெண்கள் வந்து அடுப்படியில் உட்காந்து புகை மூலமாக அவனுக்கு நுரையீரல் தொற்று வந்து மரணம் சம்பவிப்பதை தடுப்பதற்காக அனைவருக்கும் கேஸ் இல்லாத அனைவருக்கும் 8000 கோடி மக்களுக்கு சுமார் 5 கோடி செலவில் இலவச கேஸ் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 3 சிலிண்டர் ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டது. இதை தாண்டி இப்பொழுது அது விரிவாக்கம் செய்யப்பட்டு இப்போ 18 வயசு இருந்தால் போதும், அதுக்கு ஆதார் கார்டு கொடுத்தா போதும், பேங்க் வங்கி கொடுத்தா போதும், ரேஷன் கார்டு கொடுத்தா போதும். இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னும் தொடர்ச்சியாக மானியம் அளிக்கப்படுகிறது. இது குறித்து தமிழக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் திமுக 100 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது, ஆனால் இன்னைக்கு கொடுத்த பாடு கிடையாது. இதை முக்கியமாக பதிவு செய்கிறார். ஆனால் சொன்னதை செய்தார் திரு நரேந்திர மோடி என்பதற்கு இந்த திட்டமும் நான் கூறிக்கொண்டிருக்கிற வர திட்டங்கள் அத்தனையுமே சாட்சி. இது பெண்களுக்கான திட்டம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைங்களாம் சிபிஎஸ்சியில் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க கிராமத்தில். அவங்களுக்கு என்ன வசதி இருக்குது, என்ன செய்கிறாருன்னு கேட்குறீங்க. செஞ்சிருக்காருங்க. அதாவது பெண் கல்விகளுடைய +2 முடிஞ்சதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற SC ST மக்களுக்கு பொறியியலுக்கு IIT, அதாவது தொழில் முனைவோருக்கான இதற்கான திட்டங்களுக்கான பயிற்சி முகாம்கள் அளிக்கப்படுகிறது. இதில் 1000 மாணவிகளுக்கு ஒவ்வொரு கிராமத்தை செலக்ட் பண்ணி 500 இடங்களில் அவங்களுக்கு பயிற்சி முகாம்கள் வச்சு செயல்படுகிறது. அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட்டு CBSE படிப்பதற்கான பாடத்திட்டத்தில் வருவதற்கான டியூஷன் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இப்படியாக பெண் பிள்ளைகள் 60% மேலே பயிற்சி நிலையங்களில் 60 இடங்களுக்கு மேலே ஒவ்வொரு கிராம சுற்றுப்புறங்களில் அமைக்கப்பட்டு செயலாக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஒரு பெற்றோரின் ஆண்டு வருமானம் இதுக்கு வந்து 6 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். இது ஸ்லாப். இதில் வந்து 80% போது மதிப்பெண்கள் பெறுவதற்கான ஊக்குவி கொடுத்து அவங்கள உருவாக்குறாங்க. இதனால் நீங்கள் சென்னை கேந்திரியா வித்யாலயத்தில் கொடுக்குறாங்க, கோவை கேந்திரியா வித்யாலயத்தில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, மதுரையில் கேந்திரியா வித்யாலயத்தில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே போய் கேட்டு உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கிராமத்தில் இருக்கிற பெண் மாணவிகளுக்கு வேண்டுகோள், CBSE திட்டத்தில் நீங்கள் உருவாகணும்னாக்க இதை தொடர்பு கொண்டு பலனடைங்கிற வேண்டுகோளை வைக்கிறோம். அடுத்தது நாங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஆரோக்கிய சம்பந்தமான படிப்பு சம்பந்தமாக கொடுத்தோம். அது பெண் ஆராய்ச்சியாளர்கள் உதவி திட்டம் இருக்குது. இப்போ நல்லா பாருங்கள், இந்த நான் இப்போ சுவிதா அந்த நாப்கின் திட்டத்தை பற்றி சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்க பெண் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு research ஸ்காலராக வரணும்னாக்க அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்களுக்கு அறிவியல் அந்த பொறியியல் துறையிலெல்லாம் செய்வதற்கான திட்டங்கள் இருக்கு. இதில் 3 வருஷங்களுக்கான ஆராய்ச்சிக்கான ஸ்டைஃபன் கொடுக்கப்படுது. அதையும் தாண்டி சிறந்த ஆராய்ச்சிக்கான பணிகளுக்கான ஒரு ஊக்கமும் கொடுக்கப்படுது. அதில் 35லேருந்து 55 வயசு வரைக்கும் தான் தகுதியாளர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு மாதம் 15,000, அதில் கவனிச்சுங்க, மாதம் 15,000 வந்து 3 வருஷத்துக்கு ஃபெலோஷிப்பு, அப்புறம் 10 லட்சம் வருஷம் 10 லட்சம் சொல்லி 3 வருஷத்துக்கு ஃபெலோஷிப்பு. இது கிராண்ட் இன் எய்டு. அதையும் தாண்டி இதர செலவுக்குலாம் 90,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. இது நல்ல திட்டம் இல்லையா? ஒரு research ஸ்காலராக, ஒரு ஆராய்ச்சியாளராக ஒரு பெண்ணை உருவாக்குறாரு மாண்புமிகு பாரத பிரதமருடைய திட்டத்தில். இது கொண்டு வந்தவர் யார்? திரு நரேந்திர மோடி அவர்கள். ஸ்பெஷலைசேஷன் திட கழிவு மேலாண்மை ஸ்பெஷலைஸ் பண்ணலாம், இப்போ சமூக பொருளாதாரத்தில் சப்ஜெக்டில் பண்ணலாம், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அந்த மாதிரி சப்ஜெக்டில் இது பண்ணலாம். இந்த சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு காணுறதுக்கு தான் இந்த திட்டமானது செயலாக்கிறது. இதில் 45,000 கிராமங்கள் செயலாக்கப்படுகிறது. இது கிராமத்தை பொறுத்தவரைக்கும். அடுத்து நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, பாஜக மத்திய அரசுக்கு சிறுபான்மையருக்கு எதிரான அரசு. இது ஒரு ஸ்லோகன். இதுதான் ட்ரம்ப் கார்டு. அதான் அட்டை. யாருக்கு? திமுக அரசுக்கு ஆட்சியை பிடிக்கிறது. கரெக்டா? அதனால நம்ம முக்கியத்துவமாக சிறுபான்மையினர் இனத்திற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கான பதில் இப்போ வருது பாருங்க. முதல்ல சிறுபான்மையினுடைய பெண்கள் ட்ரிபிள் தலாக் என்ற ஒரு சட்டத்தின் கீழே மாட்டிக்கிட்டு எப்போ பாரு அவங்களுக்கு இஸ்லாமியருக்கான சிறப்பு சட்டம் அது. அதை பயன்படுத்தி ஒரு பெண்ணை பார்த்து 3 தடவை ஒரு ஆண்மகன் அதை கணவர் தலாக் தலாக் என்று சொன்னால் அவருடைய திருமண வாழ்க்கை முடிந்து அவர்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது, குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு என்ன முடியாது, அழுது கொண்டு கதறி கொண்டு பெற்றோர்களை போனால் அவங்கள பாதுகாக்கிறதுக்கான பொருளாதார வசதி இல்லை, அவங்க என்ன செய்வாங்க அப்படி அழுது கொண்டிருக்கிற நிலையில இந்தியா சுதந்திரம் அடைந்து குடியரசு ஆனப்புறம் முதல்ல அவங்களுக்கு ஒரு விடியலை கொடுத்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர். அவர்களுக்கு கோடி நமஸ்காரங்கள். ஏன் சொல்கிறோன்னாக்க இனிமேல் அப்படி பண்ண முடியாது. That has been suspended, that has been removed. அந்த சட்டத்தையே அறவா நீக்கியிருக்காரு. அதனால இது பெரும் பாதுகாப்பு சிறுபான்மை பெண்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுத்துருக்குது இந்த பாஜக அரசு. சிறுபான்மையர் நலத்தை பேணுவோம் என்று சொல்ற காங்கிரஸ் அரசோ திமுக அரசோ இதை பற்றி பேசிட்டா இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்தாங்களா? மாநில அளவில் தான் பதில் சொல்ல முடியுமா? அதனால இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தவர் மாண்புமிகு பாரத பிரதமர். யாரும் கருவேப்பிலை மாதிரி ஒரு பெண்ணை தூக்கி போட முடியாதுடா அப்படி ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்காரு அந்த சமூகத்தை சேர்ந்த ஆண் வர்க்கத்துக்கு. அப்படிதான் முக்கியமாக நம்ம பதிவு செய்கிறோம். அடுத்தது 370 அப்ளிகேஷன். அது இஸ்லாமியர் பெரும்பான்மையாக வாழும் ஜம்மு காஷ்மீரில் அங்கே இருக்கிற பெண்கள் வந்து வெளியில் நடமாடுறதுக்கே பயம், கல்லடிக்கிறது, தீவிரவாதம், படிப்பு திறன் குறைஞ்சி போச்சு, அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதை பாதுகாக்கணுங்கிறதுக்கோசரம் அந்த 370ங்கிற சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து அங்கே நம்ம சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி அதில் பெண்களை ஈடுபடுத்தி இன்னைக்கு பொருளாதார நிலைமையை மேம்படுத்தியிருக்காரு. அது முக்கியமாக சொல்லணும். அடுத்தது இந்த இளைஞர்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு, சிறுபான்மை இளைஞர்களுக்கு அது ஒரு திட்டம் இருக்குது, சிறுபான்மை இளைஞர் பயிற்சி திட்டம். இந்த திட்டத்தில் என்ன, வேலை இல்லாத பள்ளியில் வந்து பாதியிலேயே படிப்பை விட்டுறாங்க இளைஞர்கள். அவங்கள திருப்பியும் வந்து மேலே கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஊக்கத்தொகையை கொடுத்து கல்வி மற்றும் பயிற்சி கொடுக்குறாங்க. இது 9லேருந்து 12 மாதங்கள் தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை முடிச்சிட்டிங்கனாக்க 72 மையங்களில் நடக்கிறது. இதில் 17லேருந்து 35 வயசில் இருக்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி பங்கு கொண்டு பலனடையலாம். இந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கார உறுதி செய்கிறார். அடுத்தது வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இது பாதியில் படிப்பு விட்டவங்களுக்கான உதவித்தொகையாக செய்கிற திட்டம். சரி, நான் நல்லா படிச்சிருக்கேன், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பொருளாதாரம் நல்லா கொடுங்க, நான் ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னு சிறுபான்மையை நினச்சவங்க நினச்சானாக்க, நினைத்து கொண்டால் வெளிநாட்டு கல்விக்கான கடன் திட்டம்னு ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி படிக்கிறதுக்கு சிறுபான்மை மாணவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, வட்டி மானியத்துடன் கூடிய வட்டி இல்லாத உதவி திட்டம் இருக்குது. அதில் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன், எம்ஃபில், பிஹெச்டி இதை படிக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் போகிறதுக்கு அனுமதி கொடுத்து அதற்கான வருமானம் வந்து ஆண்டினோட ஒரு பெற்றோருடைய வருமானம் 6 லட்சத்துக்குள்ளே இருக்கும், அவ்வளோதான் இருக்க முடியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு பெருவாரியாக இது உதவி செய்யப்படுகிறது. அது 100% வந்து அது அவங்களுக்கான செலவை ஏற்று, முக்கியமாக சொல்ல வரோம், 100% அவர்களை வெளிநாடுகளுக்கு சென்று படிப்பதற்கான செலவை மத்திய அரசு 100% ஏற்றுக்கிறது. இது சிறுபான்மையருக்கு மட்டும் அளித்துக்கூடிய சலுகை. இது எத்தனை பேர் பேசியிருக்காங்க, எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? அப்ப வந்து திரு நரேந்திர மோடியில் பாஜகவோ சிறுபான்மையினருக்கு எதிரான அரசா? 100%ங்க. இன்னைக்கு நான் 10 லட்சத்துக்கு படிக்க போறேன்னா 10 லட்சமே அந்த மத்திய அரசு ஏற்றுக்குது. இது நல்ல திட்டம் இல்லையா? ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீங்களா? இதை பதிவு செய்ய விரும்புகிறோம். இதுக்கு நீங்கள் போக வேண்டியது minority office of government of India அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு அது கிடைக்கும். அது தவிர போட்டி இருக்குது. என்ன, சரி நம்ம காம்படிஷன் இருக்கே, நம்ம எப்படி முன்னுக்கு வருது, மற்ற இதெல்லாம் இருக்கே, அதை பற்றி கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு யூபிஎஸ்சி அப்புறம் எஸ்எஸ்சி இதிலெல்லாம் போட்டிக்காரத்துக்கு பயிற்சி முகாம்கள் அடக்கப்படுது. பொருளாதாரத்தில் பின்னாடி தங்கவர்களுக்கு பொருளாதார உதவி செய்கிறது மாநிலத்து. இதில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு 2022 இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் சொல்கிறேன். அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு, சீக்கியர்களுக்கு, புத்த மதங்களுக்கு, பார்சி இவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பர் எடுத்து அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இது முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றுட்டாங்கனாக்க அவங்களுடைய பெற்றோரின் வருமானம் 4.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதனால் மாதம் வந்து முதல்ல 50,000 ரூபா கொடுக்குறாங்க குரூப் 1க்கு. அடுத்தது 25,000 ரூபா கொடுக்குறாங்க. இது நல்ல திட்டம் இல்லையா சிறுபான்மையருக்கு? அடுத்தது பாருங்க, பிரதமருடைய வெகுஜன வளர்ச்சி திட்டம், சிறுபான்மையர் வெகுஜன. இதில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம், கல்வி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வீடு கட்டுதல் எல்லாமே வருது. இதில் வரத்துக்கு 1300 இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. 15,000 கோடி, 15,000 கோடி இதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் 30லேருந்து 40% பெண்களுக்கு. இதில் என்ன 30லேருந்து 40% பெண்களுக்கு. சிறுபான்மையருக்கு ஒன்றும் செய்யலையா பிரதமர்? பாஜக ஒன்றும் செய்யலையா? பதில் சொல்லுவாங்களா திமுக?
இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்காங்களா? இல்லை. காரணம் என்ன? இவங்க வெளிச்சம் வந்துடும் இவங்க செய்கிற தில்லாலங்கடிங்கிறது. இன்னொன்று பார்ப்போம், இஸ்லாமிய பெண்கள் திருமண உதவித்தொகை. இதுதான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறோம். இதை என்ன பண்ணுறாங்க, அந்தந்த மாநில அரசுடைய செயலாக்குறாங்க. அதுக்கு 51,000 ரூபா வங்கி கணக்கில் போடுறாங்க டைரெக்டாக திருமண நிதியாக. பெண்களை பட்டப்படிப்பு படிக்க வேண்டியதை தூண்டி வைக்கிறாங்க. அப்புறம் திருமண பெண்களை வந்து ஆனதுக்கப்புறம் பொருளாதார சுமையை குறைக்கிறாங்க. இதுக்கான திட்டம் மைனாரிட்டி ஆஃபீஸில் போயிடலாம். இந்த பணத்தை கொண்டு போய் 51,000 ரூபாயோ 2 கோல்டு காயின் கொடுக்குறாங்க. இது என்ன நினைக்கிறாங்க மக்கள்? ஜமாத்தில் கொடுக்குறாங்க. ஜமாத்தில் ஏன் அந்த டைரெக்டாக வங்கி கணக்கில் போட வேண்டியதானே? இது செயலாக்குவது இது மத்திய அரசு. இஸ்லாமிய பெண்களான திருமண நிதி வகை. இந்த மாதிரி மற்ற இது சேர்ந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கல, வகுப்பை சேர்ந்தவங்களாம். இப்போ எப்போ பாரபட்சம் செய்யுதா சொல்லுங்கள், பதில் சொல்ல முடியுமா? அப்புறம் வந்து இடைநிலை கல்வியில் விட்டவங்களுக்கு சொன்னோம், 1வதுலேருந்து 10வது பாதியிலேயே எஜுகேஷனை விட்டுறாங்க. இது என்ன பண்ண போகிறாங்க? அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கிறது. யாருக்கு? சிறுபான்மையர் பாதி பேர் பாதியில் படிப்பை விட்டுட்டாங்கனாக்க மேலே படிக்க வைக்க ஊக்குவிச்சு 6வதுலேருந்து 10வது வரைக்கும் படித்தா மாதம் 500 ரூபா அட்மிஷன் போது. அடுத்து 6லேருந்து 10வது வரைக்கும் படித்தானா 350 ரூபா டியூஷனுக்கு. இப்போ அங்கே அட்மிஷன் போது 500 ரூபா கொடுக்குறாங்க, டியூஷனுக்கு மாதம் 350. அப்புறம் 1வதுலேருந்து 5வது படி மாதம் 100 ரூபா. அதை தாண்டி 6வது 10வது படி மாதம் 100 ரூபா வீட்டிலேருந்து போகிறவங்களுக்கு. ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு 600 ரூபா மாதம். ஸோ இத்தனையும் கூட்டினா 50% இது மதிப்பு எடுத்துருந்தா போதும். இவ்வளவு ட்ரைனிங் கொடுத்து பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறச்ச இதனால் வருட வருமானம் என்னன்னாக்கா எங்கள் அப்பா அம்மாவுக்கு 1 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும். இந்த திட்டம் அற்புத திட்டம் இல்லையா? சொல்லுங்க. படிப்பு வசதி இல்லாமல் நீங்கள் கைவிடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் உதவித்தொகை scholarship ஸ்கீம் கொடுக்கப்படுகிறது. யாருக்கு? சிறுபான்மையருக்கு. இது மறுக்குமா தமிழக அரசு? அதே மாதிரி மேற்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, அதில் பாருங்க 11லேருந்து 12வது வரைக்கும் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி டிப்ளமா படிக்கிறாங்க, இளநிலை கிராஜுவேட்லாம் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வர 11லேருந்து 12 வரைக்கும் படிக்கிறச்ச வருடத்துக்கு 7,000 ரூபா. 11th to 12th 7,000 ரூபா. 11th to 12th மாதம் வீட்டிலேருந்து போகிறவங்க 230 ரூபா. 7,000 ரூபா அட்மிஷன் போது 230 ரூபா. அப்புறம் 380 ரூபா ஹாஸ்டல்லேருந்து போகிறவங்க மாதம், ரைட்டா? அப்புறம் ஒரு வருஷம் டிப்ளமா படிக்கிறாங்க சான்றிதழ் வாங்குறதுக்கு, அவங்களுக்கு 10,000 ரூபா வருஷத்துக்கு. அப்புறம் மாதம் வீட்டிலேருந்து போனால் 230 ரூபா, ஹாஸ்டலுக்கு போனால் 380 ரூபா டிப்ளமா படிக்கிறதுக்கு. அப்புறம் இளநிலை முதுநிலை கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் அவங்களுக்கு என்னன்னாக்கா வருஷத்துக்கு 3,000 ரூபா, மாதம் 300 ரூபா வீட்டிலேருந்து போகிறதுக்கு, 570 ரூபா ஹாஸ்டல்லேருந்து போகிறதுக்கு. இதுக்கு என்ன தகுதி? கடந்த பாட இதில் திட்டத்தில் ரிசல்ட் வரச்ச ஒரு சப்ஜெக்டில் 50% வாங்கியிருந்தால் போதும். இது வந்து அவங்களுடைய குடும்பம் வந்து 2 லட்சத்துக்கு கீழே சம்பாதிச்சிருந்தா போதும் வருமானம். இது செயலாக்கப்படுகிறது. இது என்னன்னாக்க இது எல்லாமே தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் மைனாரிட்டி ஆஃபீஸில் போய் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். முக்கியமாக இந்த கடன் உதவி கொடுத்ததுக்கு அப்புறமா அடடா வேலை படிப்பு முடித்தோடனே கடன் வாங்கிடுவாங்களே திருப்பி அப்படிங்கிறதே இல்லை. இவங்க மேல் படிப்பு படிப்பதற்கான கொடுக்கப்பட திட்டங்களில் உதவித்தொகையான திருப்புவதற்கு அவர்கள் வேலை கிடைக்குது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு எந்த பிணையும் கொடுக்க வேணாம். 10 வருட காலங்கள் திருப்பி அழைப்பதற்கான கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது என்பதை முக்கியமாக பதிவு செய்கிறோம். முக்கியமாக சிறுபான்மை மாணவியர் தேசிய கல்வி உதவித்தொகை திட்டம் முக்கியமானது. இதில் சிறுபான்மை மாணவிகள் அவங்க பள்ளி கல்வி தொடர்பு ஏழ்மையில் இருக்கிறச்சு தொடரணும். அதாவது பள்ளி வந்து நின்றுடக்கூடாது போகிறது. அதனால் அவங்களுக்கு 9வது 10வது மாணவனுக்கு 5000 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 11 12க்கு 6000 ரூபா கொடுக்குறாங்க. பெற்றோருடைய வருமானம் 2% தான் இருக்கும், 2 லட்சம் தான் இருக்கணும், 50% வாங்கணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. டியூஷன் அட்மிஷன் கூட கொடுக்குறாங்க. 20,000 ரூபா கல்வித்தொகை, 20,000 ரூபா வருஷத்துக்கு. வீட்டில் இருந்து போகிறவங்க 500 ரூபா டியூஷன் எடுத்துக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஹாஸ்டலில் படிக்கிறவங்க ஆமாம் மாதம் 1000 ரூபா டியூஷன் வச்சு நான் வந்து ரெடி பண்ணிக்கலான்னு. ஸோ இவங்களுடைய வந்து 2 லட்சம் தான் இதே வரம்பு தான். இப்படியாக இந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு பல திட்டங்கள், கைவினை பண்ண போகிற பாரம்பரிய பொருட்கள் பண்ணுறது, கைவினைகளை கொண்டு படித்து கொண்டு சம்பாதிக்கிற திட்டம் இருக்குது. அதில் வந்து இப்போ இளைஞர்கள் 14 வயசுலேயே 14லேருந்து 35 வயசு. அப்புறம் சைபர் கிரைமில் இளைஞர்களை வந்து படிக்க வச்சு அந்த திட்டத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. பாரம்பரிய தொழில் செய்வதற்கான காக்கு திட்டம் இருக்குது. பெண்களுக்கான நிதி திட்டம், இப்படியாக சிறுபான்மையருக்கான திட்டங்கள் பல இருக்கு. இதை பற்றி என்னைக்காவது நம்ம பேசியிருப்போமா? சிறுபான்மையருக்கு எதிரான அரசு மாண்புமிகு பாரத பிரதமரை இவ்வளவு இதையும் செய்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் நீண்ட ஆரோக்கியத்தோட நாளை தொடங்கும் 75வது வயசுல மேலும் வெற்றி பயணம் அடைய.